Hello viewers, welcome back to Beauty Bloom Boutique. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஆஃபர் ஃபுல் saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சில அசத்தலான silk saree collections தாங்க பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நம்ம தொடர்ந்தே இந்த மாதிரி ஃபுல் சாரீஸ் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஜாயின் சாரியில் கொடுக்குற அதே சப்போர்ட்டை ஃபுல் சாரிக்கும் கொடுங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி செல்ஃப் கலர்லேயே ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்ல உருவம் வருது. பாடிக்குள்ள இது வந்து உங்களுக்கு ஒரு ஆனியன் பிங்க் மாதிரியான கலரில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பல்லு. பல்லு இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஒரு கிராண்டா இருக்கு. இந்த இருக்குல்ல, இது பிளவுஸ். பிளவுஸும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரிங்க. நம்ம முன்னாடி பார்த்தா அதே கலர்லயே அதே saree பேட்டர்ன்லயே உங்களுக்கு இது ப்ளூ கலர். அந்த ப்ளூ கலருக்கும் மீனாக்காரி ஒர்க்குக்கும் இன்னுமே பெட்டரா இருக்கு. இது பல்லு, பிளவுஸ். எல்லா கலர் ஷேட்ஸுமே அருமையான கலர் ஷேட்ஸுங்க. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். நீங்க பாருங்க, நான் அந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் பீஸ்ல எடுத்தே காமிக்கிறேன். இப்படி நம்ம ஒரு பூனம் saree twist பண்ற அளவுக்கு ட்விஸ்ட் ஆக வருது. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பல்லு, பிளவுஸ். இந்த பேட்டர்ன்ல ஃபுல்லாவே பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது. சின்னதா ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப அருமையா இருக்கு. இது பல்லு. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க கான்ட்ராஸ்ட் மீனாக்காரி ஒர்க்குக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தான். இது பல்லு. பிளவுஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கு. நம்ம அதில் எல்லாத்துலயுமே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உடஞ்சிடுது. அதனால உங்களுக்கு ஓப்பன் பண்ணல. ஸோ எல்லா சாரிக்கும் நான் அதாவது ஒரு நாலு சாரிக்கு சாம்பிள் காமிச்சிட்டேன். இந்த மாதிரி பல்லு என்ன கலர் வருதோ அதே கலர்ல இந்த மாதிரி புட்டா போட்டு இருக்கு. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒரு ஃபோர் டபுள் நைனுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. பல்லு உங்க ஓன் யூஸ்க்கா இருக்கட்டும், சேல்ஸுக்கா இருக்கட்டும், யாருக்கு கிஃப்ட் பண்ணணுன்றதுக்கா இருக்கட்டும், கோயில் குளத்துக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல மீனாக்காரி ஒர்க் கொடுத்து அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடுது. இந்த பல்லு என்ன கலரோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ். பிளவுஸ்ல அதே மாதிரி உங்களுக்கு புட்டா தான். பிளெயின் பிளவுஸும் கிடையாது, எல்லாத்துலயுமே இந்த மாதிரி புட்டா வந்துடுது. உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட் வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம். இன் கேஸ் நீங்க கேட்குற saree available இல்லை அப்படின்னா அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். saree கலருக்கும் உள்ள என்ன மீனாக்காரி கலர் கொடுத்துருக்காங்களோ அதே கலர் தான் உங்களுக்கு பல்லு வந்துடுது. ஸோ saree கலருக்கும் பல்லுக்கும் வேற லெவல்ல இருக்கு. அது ஜாயின் சாரியா இருக்கட்டும், ஃபுல் சாரியா இருக்கட்டும், மார்க்கெட் ப்ரைஸ்ல பாதி ப்ரைஸ் தாங்க நம்ம கிட்ட saree. இது பல்லு. ஸோ நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற சாரியை நீங்க டபுள் டைம்ஸ் ப்ராஃபிட் வைக்கலாம். பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபுல் ஜரி இருக்கு. இது பல்லு எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. மார்க்கெட் பிரைஸ்ல ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரக்கூடிய சாரியை இந்த அளவுக்கு ஒரு கிராண்டான பல்லுவோட நல்ல ஒரு ஃபுல் கிராண்டான சாரியை நம்ம ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். அதுவும் சிங்கிள் saree எடுத்தா கூட ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் மீனாக்காரி ஒர்க், மீ கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துருது.
எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்ட் பல்லு. இப்போ அடுத்தடுத்து வெட்டிங் சீசன்ஸ் இருக்கு, ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் இருக்கு. ஸோ இப்போவே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். நம்ம எதிர்பார்க்கிறப்ப ஆஃபர்ஸ் கிடைக்காதுங்க. ஆஃபர்ஸ் கிடைக்கிறப்ப தான் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ் வித் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட. இது உங்களுக்கு உள் சுத்து இருக்கு இல்லையா, இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இந்த மாதிரி ஃபுல் செல்ஃப் ஜரி சாரீலாம் இப்போ என்ன ப்ரைஸ்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பல்லு மார்க்கெட்ல ட்ரெண்டிங்ல காஸ்ட்லியா போய்கிட்டு இருக்க சாரீஸ் ஃபுல்லாவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொண்டு வர்றது தான் நம்மளோடது. பல்லு நம்மளோட ஒவ்வொரு வீடியோவுமே அடித்து நொறுக்கப்பட்ட விலை தான், எங்கேயுமே கிடைக்காத ஒரு பெட்டரான ப்ரைஸ் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி, பல்லு. நல்ல saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுக்கும் வேற லெவல்ல இருக்கு. நல்ல செல்ஃப் ஜரி பார்டர், அதில் உங்களுக்கு உருவம் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே மீனாக்காரி ஒர்க் இருக்கு சில்வர் ஜரியில. பல்லு கலர் ஷேட்ஸ் எல்லாம் ரொம்பவே அருமையா இருக்கு. பல்லு, பாடி எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க் இருக்கு. இது பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. இது ஃபோல்டிங்ல உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. பட் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். உள்ள உங்களுக்கு இது இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. பட் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் எல்லாமே. கலர் ஷேட்ஸும் அட்டகாசமான கலர் ஷேட்ஸ். பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே எந்த அளவுக்கு ஒரு கிராண்டான ஜரி இருக்குன்னு பாருங்க. பல்லு.